தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென். திரு அவையை ஸ்தாபித்து வழிநடத்தி பாதுகாத்து புதிய பல தலைவர்களை அவ்வப்பொழுது திரு அவைக்கு தந்து இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிற தெய்வமே இறைவா, நேற்றைய தினத்திலே நீர் எமது திரு அவைக்கு தந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக பதினான்காம் லியோ என்கின்ற திருத்தந்தை எமக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த திருத்தந்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அமெரிக்காவிலே பிறந்து பெரு நாட்டிலே தன்னுடைய குருத்துவ பணிகளையும் ஆயர் பணிகளையும் மாற்றி கர்தினாலாக உயர்த்தப்பட்டு நேற்றைய தினத்திலே திரு அவையின் தலைவராக நீர் தேர்ந்தெடுத்தீரே. ஏழைகளின் நண்பனாக, அகதிகள் பாதிக்கப்பட்டோரின் குரலாக, எல்லோரையும் அரவணைத்து வழிநடத்துகிறவராக, சமூக நீதியின் பாதுகாவலராக வாழ்ந்த இவரை திரு அவைக்கு தேர்ந்தெடுத்த தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நமது திருத்தந்தை நீர்தாமே என்றும் காத்து வழிநடத்தி அருளும். அவரும் வழியிலே நடக்கவும் எம் அனைவரையும் உமது வழியிலே நடத்தி செல்லவும் நீர்தாமே அவருக்கு உம்முடைய ஆவியின் கொடைகளை என்றும் கொடுத்து வழிநடத்தி அருளும். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸின் வழியிலும் நீர் காட்டுகிற விழுமியங்களின் வழியிலும் ஆண்டவர் இயேசுவே நீர் தந்த நல்ல ஆயனுக்குரிய பண்பிலும் அவரும் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வரம் தாரும். பாதிக்கப்பட்டு அடையாளமற்று தொலைந்து போயிருக்கிற அத்தனை மக்களையும் தேடிச் செல்லுகிறவராகவும் இந்த முழு உலகத்துக்கும் நல் வழிகாட்டியாகவும் திகழ அவருக்கு வரம் கொடுத்தருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் அவர் வழியிலே சென்று உமக்கு மகிமை ஏற்படுத்த அருள் தாரும் ஆண்டவரே, ஆமேன்.